கிடையாது. நாடாளுமன்றத்துல சிறுபான்மை நலத்துறை அமைச்சகம் வந்து ஒரு பிரஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. அதை எடுத்து நம்ம ஒரு வெறும் ஒரு ஆறு பக்கம் தான், அதை எடுத்து நம்ம புரட்டி பார்த்தனாலே அதுல எவ்வளோ இஸ்லாமிய மக்களுக்கு விரோதமா அவங்க சொத்தை அபகரிக்கக்கூடிய ஒரு உள்நோக்கம் கொண்டது அப்படிங்கிறது தான் நம்ம அதுல இருந்தே பார்க்கணும். அதுல எடுத்து ஃபர்ஸ்ட் விஷயம், வக்ஃபோட சொத்து அரசோ இல்ல தனிநபரோ சொந்தம் கொண்டாடுறாங்க, எனக்கு வேணும் என்னோட சொத்து அப்படின்னு கிளைம் பண்றாங்க அப்படின்னா, இல்ல ஒரு அரசு அரசு சொத்தோ இல்ல தனிநபர் சொத்தையோ வக்ஃபு சொத்து அப்படின்னு ஒரு வாரியம் கிளைம் பண்ணுதோ, இப்படி ரெண்டு விதமான டிபேட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு யாரு வந்து போய் பஞ்சாயத்து பண்ணுவாங்க அப்படின்னா முன்னாடி வாரியம் கிளைம் பண்ணிட்டு. இப்ப என்ன அப்படின்னா ஒட்டுமொத்தமான சில விஷயங்கள், அது வரம்புக்கு உட்பட்ட சில முறைகள் கொண்டு வந்திருக்காங்க. சர்வே பண்றது, அந்த நிலத்தில் இப்படி பஞ்சாயத்து வர்றப்ப யார் போய் தலையிடுவாங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சியர். எதுவுமே கிடையாது. பிஜேபிங்கிறது ஒரு பாசிச கட்சி அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். பாசிச கட்சிங்கிறது யார் குறிப்பானா ஆர் எஸ் எஸ் பிஜேபி பின்புலம் கொண்ட ஒரு அதானி அம்பானிகளோட நலனை உள்ளடக்கிய ஒரு இந்து ராஷ்டிரத்தை கனவை லட்சியமாக கொண்ட ஒரு கட்சி தான். அப்ப அது நலன்கள் யாருக்கு இல்லை என்னன்னா கார்பரேட் காவி கும்பலுக்கான எல்லா துறைகளையும் நீங்க எடுத்து நீங்க புரட்டி பார்த்தீங்க அப்படின்னா அதானி அம்பானிகளுக்கு தாரை வார்க்கப்படுதுன்னு தான் அப்படின்னு தான் பார்க்கணும். எல்லா உதாரணங்களுக்கும் பேங்க் செக்டாரும் சரி, ரயில்வே செக்டாரும் சரி, இப்படி எல்லா துறைகளிலுமே அதானி அம்பானிகளோட, அதுவும் குறிப்பா பிஜேபி வீழ்த்துவதற்கான வழி என்ன அப்படின்னா அந்த பிஜேபி வீழ்த்துவதற்கான வழியை ஏற்கனவே இஸ்லாம் மக்களே சொல்லியிருக்காங்க. அது குறிப்பா சி என்ஆர்சிக்கான போராட்டத்தில் ஒரு தோல்வி
வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை பாசிச மோடி அரசு நாடாளுமன்ற மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் எதிர்கட்சிகள் எதிர்ப்பை மீறி தாக்கல் செஞ்சிருக்கு. இந்த மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் கொடுத்திருக்கிறாங்க. இந்த மசோதா தாக்கல் செஞ்சு சட்டமா நிறைவேறினதுக்கு நாடு முழுக்கவே இஸ்லாமியர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. எதிர்கட்சியை சேர்ந்தவர்களும் பல தலைவர்களும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. எதிர்கட்சியில் மட்டுமின்றி ஜனநாயக சக்திகள், புரட்சி அமைப்புகளும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்களை வந்து நடத்திட்டு ஜன இஸ்லாமிய மக்களோட சேர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த சட்டத்தை வகுப்புனா என்ன, வகுப்பு சொத்துக்களை வந்து அவங்க எப்படி நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி உங்களோட பார்வை என்ன?
தான் India ல குறிப்பா வக்ஃபு சட்டம் அப்படிங்கிறதுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களும் ஒரு விவாத பொருளை வந்து அதை பத்தியான பல்வேறு கோணங்கள்ல எல்லா ஜனநாயக சக்திகளும் சரி எதிர்கட்சிகளும் சரி பல்வேறு விதங்கள்ல ஒரு தங்களோட வாதத்தை வச்சுட்டு இருக்காங்க. அது எல்லாமே புரிஞ்சுக்கணும். ஒரு அடிப்படையான விஷயத்துல இருந்து எங்க இருந்து பார்க்க வேண்டியது இருக்குன்னா, இது எல்லாமே யாரை மையப்படுத்தி இருக்கு இந்த விஷயங்கள் அப்படிங்கிறது குறிப்பான ஒரு விஷயம். குறிப்பா இது எல்லாமே இஸ்லாமிய மக்களும் இஸ்லாமிய சொத்துக்களும் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒற்றிய ஒரு சட்ட திருத்தம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப இஸ்லாமிய மக்களும் இஸ்லாமிய அமைப்புகளும் சரி, இது எப்படி பாக்குறாங்க, இந்த சொத்துக்களை தங்க மத வழிபாட்டில் இருந்து தாம் கொள்கையில் இருந்து எப்படி பாக்குறாங்க அப்படிங்கிறதுல இருந்து புரிஞ்சுக்கிட்டாதான் இது எது சரி எது தவறு அப்படிங்கிற கோணத்துல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப வக்ஃபு அப்படிங்கிறதுனா என்ன, ஒரு எளிமையான சுருக்கம் அப்படின்னா, நபிகள் நாயக்குக்கு உமர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சொத்துங்கிறதான் எல்லா செல்வ குவிப்புக்கும் அடிப்படையான விஷயம். அப்ப அந்த சொத்தை தான் மட்டும் சொந்த குடம் இல்லாம அதன் மூலமா கிடைக்கக்கூடிய பொருளீட்டக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் தானமா வழங்கணும், ஏழை எளிய மக்களுக்கு தானமா கொடுக்கணும் அப்படிங்கிறதான் நபிகள் சொல்லக்கூடிய விஷயம். அந்த அடிப்படையில தான் வெறும் இஸ்லாம் மக்கள் மட்டும் கிடையாது, எல்லா மதத்தை சார்ந்தவங்களும் இஸ்லாம் மக்கள் நம்பிக்கை கொண்ட எல்லா மக்களுமே இஸ்லாத்தின் அல்லாவின் பெயரால தானமா வழங்கக்கூடிய அசையும் அசையா சொத்துக்களையும் தான் வக்ஃபு சொத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சொத்துக்களை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு வாரியம் தான் வக்ஃபு வாரியம். அதான்
வகுப்பு சட்டத்தை பாச மோடி அரசு கொண்டு வர்றதுக்கு என்ன காரணம் சொல்லுதுன்னா, வகுப்புல வந்து நிறைய முறைகேடுகள் நடக்குது. வகுப்பு சொத்துக்களை வந்து அந்த வகுப்பு வாரிய உறுப்பினர்களாக இருக்கிறவங்க வந்து அவங்க வந்து தன்னோட சொந்த நலனுக்காண்டி யூஸ் பண்ணிக்கிறாங்க, பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை பிஜேபி சேர்ந்தவங்களும் பலரும் முன்வைக்கிறாங்க. அதுக்கு நிறைய ஆதாரங்களும் வெளியில வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்னொன்று, நாடாளுமன்றத்தை அமைச்சர் கிரண் ரிஜிஜு வந்து இந்த மசோதாவை தாக்கல் செய்யும் போது ஒரு விஷயத்த சொல்றாரு. திருச்செந்துறைங்கிற கிராமமே வகுப்பு கட்டுப்பாட்டுல இருக்குது Tamilnadu ல, வகுப்புக்கு சொந்தமானதுங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த திருச்செந்துறை கிராமத்துக்குள்ள ஒரு ஆயிரம் வருஷம் பழமையான கோயில் இருக்குது. அப்ப அந்த ஆயிரம் வருஷம் பழமையான கோயிலும் வகுப்பு நிலத்துல வந்து கட்டப்பட்டதா அப்படிங்கிற கேள்வியை வந்து பிஜேபி சார்ந்தவங்க, இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற கேள்வியை வந்து எழுப்புறாங்க. இது மாதிரி பல முறைகேடுகள் வந்து நடந்துட்டு இருக்குது. யார் நினைச்சா எந்த சொத்தை வேணாலும் வகுப்பு நினைச்சா அவங்களோட சொத்துன்னு சொல்லி வந்து இது பண்ணிக்க முடியும், பதிவு பண்ணிக்க முடியும். இப்படிப்பட்ட பல குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதுல இது எல்லாமே படிக்கணும் அப்படின்னா ஆர்எஸ்ஐ வந்து சொல்லியிருந்தாரு. அதாவது நாடாளுமன்றத்துல ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு அறுநூத்தி பதினாலு பக்கம் கொண்ட ஒரு அறிக்கையை சப்மிட் பண்றாங்க. அதெல்லாம் நம்ம போய் தேடி படிக்கணும் அப்படிங்கிறதுலாம் தேவை கிடையாது. நாடாளுமன்றத்துல சிறுபான்மை நலத்துறை அமைச்சகம் வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. அதை எடுத்து நம்ம ஒரு வெறும் ஒரு ஆறு பக்கம் தான், அதை எடுத்து நம்ம புரட்டி பார்த்தனாலே அதுல எவ்வளோ இஸ்லாமிய மக்களுக்கு விரோதமா அவங்க சொத்தை அபகரிக்கக்கூடிய ஒரு உள்நோக்கம் கொண்டது அப்படிங்கிறது தான் நம்ம அதுல இருந்தே பார்க்க முடியும். அதுல எடுத்து ஃபர்ஸ்ட் விஷயங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல ஆறு சிக்கல்கள் இருக்கு. முக்கியமா ஃபர்ஸ்ட் அடிப்படையில ஒண்ணு என்ன சொல்றாங்க அப்படின்னா, once Waqf is always Waqf, அதாவது பிரின்சிபல் பத்தி சொல்றாங்க. ஒரு வக்ஃபு சொத்து எப்பொழுதுமே வக்ஃபு சொத்தா இருக்கிறது பிரச்சனை அப்படிங்கிறதான் சொல்றாங்க. அப்ப வக்ஃபு அந்த சொத்து எவ்வளவு பெரிய இருக்கு அப்படிங்கிறத பத்தி புரிஞ்சுக்கணும். அதாவது India வில வக்ஃபு சொத்து அப்படிங்கிறதுனா கிட்டத்தட்ட வக்ஃபு நிலங்கள் நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் ஏக்கருக்கு மேல இருக்கு.
அது அரசா ஒரு அசட்டா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம் நம்ம. அப்ப இவ்வளவு சொத்துக்கள் மூலமா என்ன அந்த இஸ்லாமிய மக்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, மதராஸ் ஒரு கல்விக்கூடங்கள் நடத்திட்டு இருக்காங்க, வணிக வளாகங்கள் இருக்கு, மசூதிகள் இருக்கு, இப்படி எல்லாருமே அவங்க நிர்ணயிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இது எல்லாமே தான் கைப்பற்றணும் அப்படிங்கிற நோக்கம் ஒண்ணு இருக்கு. அப்ப இது இந்த சொத்துக்களை அபகரிக்கிறதுக்கு என்னென்ன திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம கேட்க முடியும். அப்ப என்ன திருத்தங்கள் மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னா, இந்த சொத்துக்களை நிர்ணயிக்கக்கூடிய வாரியம் இருக்குல்ல, அந்த வாரியத்துல இதுக்கு முன்னாடி அதிகாரம் பெற்ற உச்சபட்ச அதிகாரம் பெற்றது யார் இருக்குன்னா அந்த வாரியம் கவுன்சில்ஸ் தான் இருந்தாங்க, அந்த வாரியத்துல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் தான். ஆனா இந்த திட்டத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல ஒரு சொத்து டிபேட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சொத்து வந்து ஒரு வக்ஃபோட சொத்து அரசோ இல்ல தனிநபரோ சொந்தம் கொண்டாடுறாங்க, எனக்கு வேணும் என்னோட சொத்து அப்படின்னு கிளைம் பண்றாங்க அப்படின்னா, இல்ல ஒரு அரசு அரசு சொத்தோ இல்ல தனிநபர் சொத்தையோ வக்ஃபு சொத்து அப்படின்னு ஒரு வாரியம் கிளைம் பண்ணுவோம், இப்படி ரெண்டு விதமான டிபேட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு யாரு வந்து போய் பஞ்சாயத்து பண்ணுவாங்க அப்படின்னா, முன்னாடி வாரியம் கிளைம் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்தமான சில விஷயங்கள் அது வரம்புக்கு உட்பட்ட சில முறைகள் கொண்டு வந்திருக்காங்க. சர்வே பண்றது, அந்த நிலத்தில் இப்படி பஞ்சாயத்து வர்றப்ப யார் போய் தலையிடுவாங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சியர். இப்போ மாவட்ட ஆட்சியர் தலையிடுவதன் மூலமா என்ன நடக்கும் அப்படின்னா, அப்படி கிளைம் பண்றது மூலமா இது யாருமே இஸ்லாமிய மக்கள் தான் முன்னாடி நிர்ணயிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி யாருமே இல்லாத மதத்தின் ஒரு எந்த தொடர்பும் இல்லாத ஒரு மூன்றாம் நபரை கொண்டு வருவதன் மூலமாக என்ன நடக்குது அப்படின்னா, இப்படி சொத்துக்கள் அபகரிக்கிறதுக்கான வேலைகள் நடக்குது. இது ஒரு முறை. இது ஏன் நம்ம அப்படி சொல்றோம் அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துல நீங்க நான் எடுத்து பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு எல்லா யோகி அரசின் மூலமா இஸ்லாம் மக்கள் மேல நிலங்களும் சரி வீடுகளும் சரி வணிக வளாகங்களும் சரி எல்லாம் இடிக்கப்பட்டு இருக்கு புல்டோசர் மூலயமா. இதெல்லாம் ஆக்கிரமிப்பு பகுதி அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஏற்கனவே நீங்க மாவட்ட ஆட்சியர்கள் சட்ட ரீதியா வந்து கொண்டு வந்து புகுத்துவது மூலமா என்ன நடக்கும் அப்படின்னா, இயல்புலேயே ஆட்சியாளர்கள் கைப்பற்றுறது மாவட்ட ஆட்சியர்கள் மூலயமா அவனுக்கு நேர் அந்த உத்தரவு யார் போட்டா, இடிக்கிறதுக்கான உத்தரவு யார் போட்டா அப்படின்னா மாவட்ட ஆட்சியர்கள் தான். இப்ப இந்த வக்ஃபு சட்டத்துல என்ன சொல்ற, அதிகாரம் ஃபுல்லா யாருக்கு கொண்டு போற, மாவட்ட ஆட்சியர்களுக்கு கொண்டு போற. அப்ப இது அக்கம் பக்கமா வச்சு பார்த்தாலே ஏற்கனவே கரசேவை செஞ்சுக்கிட்டு இருக்க யாரு, புல்டோசர் ஆட்சி மூலயமா மாவட்ட ஆட்சியர்கள் உத்தரவு பேர் தான். இப்ப இயல்பிலே அங்க வருவாங்க அப்படிங்கறதான் முக்கியமான விஷயம். அடுத்தது இது ஒண்ணு. இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு இன்னும் பல்வேறு திருத்தங்கள் சொல்லிக்கிட்டே வராங்க. இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சொத்துக்களை இதுக்கு முன்னாடி யார் வேணாலும் கொடுக்கலாம். நீ ஹிந்துவா இருக்கியா இல்ல கிறிஸ்டினா இருக்கியா அப்படின்னா யார் வேணாலும் வக்ஃபுக்கு நீ தானம் கொடுக்கலாம். இப்ப யார் கொடுக்கணும் அப்படின்னா இஸ்லாம் மட்டும்தான். இஸ்லாம் மக்கத்துலயே நீ வந்து என்ன அஞ்சு வருஷம் வந்து மத வழிபாட்டு மூலமா நீ இருந்திருக்கணும், அப்பதான். அப்ப இது என்ன அப்படின்னா, இஸ்லாம் மக்களோட சொத்துக்களை மட்டுமே சுரண்டி லாபம் பார்க்கணும், அதை அபகரிக்கணும் நோக்கம் தான் இந்த சட்டத்துல இருக்கு. கூடுதலா இன்னொரு திருத்தம் என்ன குறிப்பா சொல்ல வராங்க அப்படின்னா, வக்ஃபு பட்டா இல்லாத எல்லா நிலங்களுமே இனிமேல் அபகரி சொந்த கொண்டாடப்படும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுக்கு வந்து இனிமேல் அதாவது நீங்க ஆங்கிலேயர் கால ஆட்சியில இருந்து எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வரம்பு, இப்ப நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஒன்பது லட்சம் ஏக்கர் நிலங்களுக்கு மட்டும்தான் என்ன இருக்கு பட்டாக்கள். அதுவும் வந்து ஒரு கணக்கெடுப்பின் கீழே தான் இருக்கு. அதுவே எத்தனை பட்டா இருக்குன்னு நம்ம தோராயமான ஒரு கணக்கு கிடையாது. அப்ப காலங்காலமா பதின பன்னெண்டாம் நூற்றாண்டுல இருந்து நீங்க வந்து சொத்தை தானமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு பெரிய அசட் ஒன்றும் வெளியில இருக்கு. அதெல்லாமே அபகரிக்கணும் நோக்கங்கிறதா இந்த திருத்தத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
அபகரிக்கணும்னு சொல்றீங்க, இந்த சட்டத்தோட நோக்கமே அந்த சொத்துக்களை ஃபுல்லா அபகரிக்கணும்னு சொல்றீங்க. யார் அரசே அபகரிச்சுக்க போதா, இல்ல யாரோட நலனுக்காண்டினாச்சும் இந்த அபகரிப்புங்கிறது நடக்குதா?
சரியான கேள்வி. இது முக்கியமான மையமான கேள்வி இந்த விஷயத்துல. இது யாருக்கு போக போகுது இந்த சொத்து அப்படிங்கிறதான் நீங்க இதுக்கு முன்னாடி விவாதத்துல கூட சொன்னீங்க. அதாவது ரங்கராஜ் பாண்டே வந்து இதுல வந்து அதான் அந்த விவாதத்துல ரங்கராஜ் பாண்டே என்ன சொல்றாருன்னா, இந்த சட்டத்தில் எங்கேயாவது அரசு கையகப்படுத்துமா அப்படின்னு நீ ஒரு பாயிண்ட் சொல்லுங்க அப்படிங்கிறது யார்கிட்ட சேலஞ்ச் பண்றாரு? நம்ம விசிக பொதுச் செயலாளர்கிட்ட சேலஞ்ச் பண்றாரு. அது ஒரு எல்லாம் தகைச்சு போயிடுறாங்க இது கேட்டவனே. இது வந்து சொத்துக்களை எப்படி வந்து யாரு கையகப்படுத்த போறா அப்படின்னு. நிச்சயமா அது முக்கியமா நம்ம பிஜேபியோட கொள்கை அப்படிங்கிற புரிஞ்சுக்கிட்டாதான் இது யாருக்கு லாபமா போக போகுது, யாருக்கு தாரை வார்க்கப்பட போகுது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இது ஏதோ ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியா இல்ல கம்யூனிஸ்ட் கட்சி கொள்கையை சார்ந்த ஒரு கட்சியா அப்படிலாம் கிடையாது. இல்ல ஒரு சாதாரண ஒரு முதலாளித்துவ கட்சியா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. பிஜேபிங்கிறது ஒரு பாசிச கட்சி அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். பாசிச கட்சிங்கிறது யார் குறிப்பானா ஆர்எஸ்எஸ் பிஜேபி பின்புலம் கொண்ட ஒரு அதானி அம்பானிகளோட நலனை உள்ளடக்கிய ஒரு இந்து ராஷ்டிரத்தை கனவை லட்சியமாக கொண்ட ஒரு கட்சி தான். அப்ப அது நலன்கள் யாருக்கு இல்லை என்னன்னா கார்பரேட் காவி கும்பலுக்கான நலன் தான். அப்ப அதோட வரலாறு எடுத்து நம்ம பார்த்தாலே அது யாருக்கு தாரை வார்க்கப்பட போகுது அப்படிங்கிறது யதார்த்தமா நமக்கு புலப்படும். இப்ப உதாரணமா வந்து இப்போ ஒரு அன்றைய ஒரு செய்தியில வந்து நம்ம பார்க்க முடியும். அதாவது பிஎஸ்என்எல் நிறுவனத்தில் கூடிய அதாவது கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆண்டுகளோட குத்தகை வந்து வாங்கவே கிடையாது அரசு. இப்ப வாங்கல அப்படின்னா கிட்டத்தட்ட எத்தனை கோடி லாபம் ஈட்டப்பட்டிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு கோடிகள் வந்து அதுல லாபம் பார்த்திருக்கு, இன்னும் வசூலிக்கப்படாம இருக்கு. இதுல எல்லா துறைகளுக்குமே யாரோட ஆதிக்கம் இருக்கு அப்படின்னா குறிப்பா அதானி அம்பானிகளோட ஆதாயம் தான் வந்து குறிப்பா இருக்கிறது. ஹிண்ட ஹிண்டன்பர்க் அறிக்கையை நம்ம எடுத்து பார்க்க முடியும். அதுல யார் லாபம் இருக்கா? அதானி அம்பானிகள் தான். அதே மாதிரி பாதுகாப்பு அமைச்சர்களும் சரி, இதே மாதிரி எல்லா துறைகளையும் நீங்க எடுத்து நீங்க புரட்டி பார்த்தீங்க அப்படின்னா அதானி அம்பானிகளுக்கு தாரை வார்க்கப்படுகிறது தான் அப்படின்னு நான் பார்க்கணும். எல்லா உதாரணங்களும் சரி, பேங்க் செக்டாரும் சரி, ரயில்வே செக்டாரும் சரி, இப்படி எல்லா துறைகளிலுமே அதானி அம்பானிகளோட, அதுவும் குறிப்பா பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற ஒரு தனியார் மயதாராண்மை கொள்கையின் அடிப்படையில் எல்லா சொத்துக்களும் தாரை வார்க்கப்படுது அப்படிங்கிறத நம்ம யதார்த்தத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு இதுல எப்படி நீங்க வக்ஃபு நீ ஈடுபட முடியும், வக்ஃபு நீ எப்படி வக்ஃபு நிலத்தை எப்படி ஆக்கிரமிக்க போறான் அப்படின்னா அதுக்கு உதாரணம்ங்கிறது அதானியோட வீடு தான். அது டிபேட்டில் இருக்கு. ஆண்டனி கிளாக் அப்படிங்கிற ஒரு மாளிகை, உலகத்திலேயே பணக்கார ஒரு மாளிகை அப்படின்னா நம்பர் ஒன் பணக்கார மாளிகை அப்படின்னா அதானியோட வீடு தான். அப்ப அது வக்ஃபு சொத்து. இது மார்க்ஸ் வந்து சூப்பரா வந்து, அதாவது பிரெஞ்சு தொ- விவசாயிகள் நிலங்கள் பறிக்கப்படுறதை பத்தி ஒரு மேற்கோள் சொல்லுவாரு. அது என்ன அப்படின்னா, ஒரு தாயோட சிசுல இருக்கக்கூடிய ஒரு கர்ப்பப்பைய அடியோட பிடுங்கி எறிந்தா எப்படி ஒரு துடி துடிச்சு அந்த தாய் சாவாலோ அதே மாதிரிதான். அப்ப இஸ்லாமியரோட மக்களோட சொத்துக்கள் எல்லாமே இந்த அதானி அம்பானிகளுக்காக பறிக்கப்படுது அப்படிங்கிறதான் இது ஊடாக நம்ம பாக்குறோம் அப்படிங்கிறதான். அதுக்கான எல்லா முகாந்தரங்களும் இந்த சட்ட திருத்தத்தில் உள்ளடக்கி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும்.
சரி தோழர், இப்ப இது இந்த சட்ட திருத்தமே அம்பானி அதானிகளுக்கும் காவி கும்பல்களும் வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்காண்டி தான் கொண்டு வருதுன்னு சொல்லி சொல்றீங்க. இந்த நேரத்துல இதை கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன?
இது இன்னொரு முக்கியமான கேள்வி. அது ஏன் இந்த நேரத்துல கொண்டு வரணும் பிஜேபி அப்படிங்கிறது? சில பேர் எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, விலைவாசி உயர்வேற்றம், இது மாதிரி இது மூலயமா இஸ்லாம் மக்கள ஒரு திசை திருப்புற நடவடிக்கைகள், இல்ல வர நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து முன்கூட்டியே வந்து செய்யக்கூடிய ஒரு திட்டத்திட்ட வேலைகள் அப்படிங்கிறது பல்வேறு விதமான ஒரு விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறது. அதெல்லாம் ஒரு அரை உண்மைதான், திசை திருப்ப நடவடிக்கைகள் இருந்தாலும். ஆனா குறிப்பா என்ன அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட ஒரு தோல்வி முகம் இங்க நிலவிக்கிட்டு இருக்கு. ஒரு தோல்வி முகத்துல ஆர்எஸ்எஸ் பிஜேபி போய்கிட்டு இருக்கான் அப்படிங்கறதான் நம்ம பார்க்கணும். குறிப்பா பிஜேபி மோடி கும்பலுக்கான ஒரு தோல்வி முகம் ரொம்ப அடி சர்க்கிள்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதை மீட்டு உருவாக்கம் செஞ்சுக்கிறது, அந்த பிம்பத்தை தூக்கி நிறுத்துவதற்காக தான் ராமர் கோயில் திறப்பு நடந்தது. அதை ஒட்டி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலகக்கோப்பை நடந்தது. அது எல்லாத்தையும் ஒரு அடுத்த கட்டத்து ஒரு ஆதிக்கத்தை செலுத்துவது அப்படின்னா ஒரு சொத்து தான், ஒரு ஒரு நிலம் தான் ஒரு ஆதிக்க குறியீடா இருக்கு. அப்ப அது எல்லாத்தையும் இவ்வளவு சொத்துக்களை அபகரிப்பதன் மூலமாக அந்த பிம்பத்தை மேலும் மெருகேத்தி கொள்வதுங்கிறதான் இது உள்ளடக்கி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
இறுதியா ஒரே கேள்வி, இந்த ச சட்ட திருத்த சட்டத்தை அமல்படுத்தாம தடுக்கிறதுக்கு என்ன பண்ண வேண்டியிருக்குது?
இது தடுப்பதற்கு எதிர்கட்சிகள் ஒரு விதமான ஒரு போராட்ட முறை வச்சிருக்காங்க, நம்ம ஒரு விதமான ஒரு போராட்ட முறை வச்சிருக்கோம். இது இரண்டும் அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சித்தாந்த ரீதியாகவும் முற்றிலும் வேறுபட்ட இரண்டு கூறுகளுக்கு எதிரான ஒரு விஷயம். அது அது ஒரு ப பலனை தருமா அப்படின்னா தரும், ஒரு விதத்தில் தரும். எந்த விதத்தில் அப்படின்னா ஒரு தற்காலிகமான ஒரு நகர்வுக்கு நோக்கி தருமே தவிர ஒரு தீர்க்கமான ஒரு முடிவை கோரியோ இல்ல இந்த சட்ட எவ்வளவு பெரிய அபாயகரமான விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாதான் தற்காலிக தீர்வா நிரந்தர தீர்வா அப்படிங்கிற பத்தியான ஒரு விஷயத்துக்கு முன்னோக்கி போக முடியும். இப்ப இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல, இது இவ்வளவு பெரிய சொத்துக்கள் மூன்றாம் India வில ஒரு மூன்றாம் சொத்துக்களா இருக்கக்கூடிய விஷயத்துல அது மூலமா எல்லா விஷயத்துங்களுக்குமே இது அது உதாரணங்கிறது இப்ப நடக்கக்கூடிய நாக்பூர்ல நடக்கக்கூடிய கலவரங்களும் சரி, உத்தரப்பிரதேசத்துல ஞானவாபி மசூதி இது எங்களோட சொத்து, இங்க வந்து சிவன் குடியிருந்தாரு அப்படிங்கிறது, காசி ராமேஸ்வரம் அது இப்ப சொன்னது கிடையாது. பாபர் மசூதி இடிக்கப்பட்டதே என்ன சொன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபி அப்படின்னா நாங்க ஒவ்வொன்னா எங்களுக்கு செயல் திட்டம் இருக்கு, அதை நோக்கி நாங்க முன்னேறி போவோம் அப்படிங்கறதான் அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்ப இவ்வளோ நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ஒரு சுயேட்சையான ஆட்சி வந்து அங்க வந்து இஸ்லாமிய மக்கள் நடத்திக்கிட்டு இருக்கப்ப இது எல்லாம் என்னோடது அப்படிங்கிறப்ப அவன் ஒரு பொய் பிரச்சாரத்தை கிளப்பி விடுறான் அப்படிங்கிறான்னா அதுக்கு எதிராக பல்வேறு கலவரங்கள் நடக்கும் India வில். இப்ப அதுக்கு எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா சட்ட ரீதியாக போலாம் அப்படிங்கிறதான் எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஆர்எஸ் அவருக்கு நாடாளுமன்ற உச்ச நீதிமன்றத்துல வந்து கேஸ் போட்டிருக்காரு. இது ஒரு படிப்பினையா நமக்கு இருக்குதுல. பாபர் மசூதி இடிப்புக்கு எதிராக கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி ஒன்பது கேஸ் இன்னும் நிலுவையில் இருக்கு. அது எடுத்து அந்த பெஞ்சில் கூட இன்னும் விசாரிக்கப்பட கிடையாது. ஓகேங்களா? இதுதான் நமக்கான யதார்த்த ஒரு நிலைமையா இருக்கு. அப்ப பிஜேபி வீழ்த்துவதற்கான வழி என்ன அப்படின்னா அந்த பிஜேபி வீழ்த்துவதற்கான வழியை ஏற்கனவே இஸ்லாம் மக்களே சொல்லியிருக்காங்க. அது குறிப்பா சி என்ஆர்சிக்கான போராட்டத்தில் ஒரு தோல்வி முகம், ஆர்எஸ்எஸ் பிஜேபி தோல்வி முகத்தை அறிவித்தது யாருன்னா இஸ்லாம் மக்கள் தான். அதை தொடர்ந்துதான் விவசாயிகள் போராட்டம், விவசாயிகள் டூ பாயிண்ட் ஓ போராட்டம் எல்லாமே பின்வாங்கினது. பிஜேபி பின்வாங்குறதுக்கான அடிப்படை எங்க இருக்கு அப்படின்னா கள யதார்த்தத்தில் இருக்கு. அப்ப அதை பற்றி கொள்வதன் மூலமா தான் நம்ம வந்து இந்த பிஜேபி வீழ்த்த முடியும். இந்த சட்டத்தை பின்வாங்க செய்வது, அந்த முழக்கத்துக்கு உயிர் கொடுக்கறது எங்க இருக்கு அப்படின்னா களத்தில் இருக்கு. ஓகேங்களா? தோழர்? அதை நோக்கி நம்ம பயணணும், அதை நோக்கியான பிரச்சாரங்கள், அதுக்கு எதிரான இதில் எல்லாத்தையும் நம்ம முன்னோக்கி கொண்டு போகணும். அது எதிராக ஜனநாயகத்தில் நம்ம ஒண்ணு சேர வேண்டிய கட்டாயத்தில் நிர்பந்தத்தில் தள்ளப்பட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் கலை யதார்த்தமா இருக்கு. அதை புரிந்து கொண்டு நம்ம அடுத்த கட்டமாக நம்ம போறணும் அப்படிங்கிறதா மக்கள் அதிகார சார்பா நாங்க வலியுறுத்துறோம் அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம்.